கள்ளர்கள், பொய்யர்கள், பண ஆசைக்காரர்கள், ஆடம்பரவாதிகள், அதிநவீன நாகரிக விரும்பிகள் என யார் வேண்டுமானாலும் தேவ ஊழியத்துக்கு வரலாம், ஒன்றும் ஆட்சேபனே கிடையாது. ஆனால் என்ன ஒரு நிபந்தனைன்னு சொன்னால், கடந்த காலம் எப்படி இருந்தாலும் கர்த்தருடைய ஊழியத்துக்கு வருகிற வேளை லூக்கா ஒன்பது இருபத்தி மூன்றில் வருகிற வசனத்தை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒருவன் என்னை பின் செல்ல விரும்பினால் அவன் தன்னை வெறுத்து, தன் சுயத்தை வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு அனுதினம் பின்தொடர வேண்டும். கள்ளர்களும் பொய்யர்களும் பணாசைக்காரர்களும் ஆடம்பரவாதிகளும் அதிநவீன விரும்பிகளும் யார் வேணாலும் ஊழியத்துக்கு வரலாம். ஆனால் கர்த்தருக்காக ஊழியத்துக்கு வருகிறவங்க அதற்கேற்றபடியான ஆவிக்குரிய தகுதியை பெற்றுக்கொண்டு வர வேண்டும். மனமாற்றம் அடைந்தவர்களாக வர வேண்டும். இன்றைக்குள்ள பிரச்சனை என்னவென்று சொன்னால், நிறைய பேர் தேவ ஊழியத்துக்குள்ளே வந்துட்டாங்க, ஆனால் தங்களுடைய கடந்த கால நிலைமைகளை மாற்றவில்லை. கள்ளர்கள் கள்ளர்களாகவே ஊழியத்துக்குள்ளே வந்துட்டாங்க. பணாசைக்காரர்கள் பணாசையை விட்டு விலகாதபடிக்கு அப்படியே வந்துட்டாங்க. பொருளாசைக்காரர்கள் பொருளாசையோடு வந்துட்டாங்க. ஆடம்பரவாதிகள் அதே ஆடம்பர மனநிலையோடு வந்துட்டாங்க. அதிநவீன நாகரிகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க, விருப்பம் உள்ளவங்க, உலகத்துக்கு ஏற்றபடி எல்லாரும் போல நாமும் நாகரிக ரீதியில் ஒரு அப்பீலிங்காக இருக்கணுங்கிற மனநிலையோடு இருந்தவங்க அப்படியே ஊழியத்துக்கு வந்துட்டாங்க. இதனுடைய விளைவு என்னவென்று சொன்னால், ஊழியத்திற்கு வந்த பிறகும் அந்த ஊழியம் எவ்விதமான ஒரு நிலைமையில் இருக்குன்னு சொன்னால், அதாவது முன்னாடியே பொய்யர்களாக கள்ளர்களாக இருந்தவங்க ஊழியத்துக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அதனால தான் கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது, கள்ள அப்போஸ்தலர்கள், கபடமுள்ள வேலையாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போஸ்தலர் பவுல் சொல்வார். இவங்கெல்லாம் நீதியின் ஊழியக்காரர்களை போல என்ன பண்ணுவாங்க, வேஷம் போடுவாங்க. ஏன்னா அதுக்கு முந்தின வசனத்தில் பார்க்கும் பொழுது ஒளியின் தூதனுடைய வேஷமாக இருக்கிறான் பிசாசு, அவனுடைய ஊழியக்காரன் அப்படி ஒரு வேஷம் போட்டுக்குவாங்க. இன்றைக்கு ஊழிய களத்தில் உள்ள ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னால், நிறைய பேர் தங்களுடைய பழைய ஐடென்டிட்டியை மாற்றவே இல்லை, அதை அப்படியே வைத்துக்கொண்டு ஊழியத்தில் இருக்கிறாங்க. அதனால தான் ஊழியத்துக்குள்ள கள்ளத்தனம், கள்ளர்களாக இருந்தாலும் இப்பொழுது கள்ளர்களாக இருக்கிறாங்க, பொய்யர்களாக இருந்து இப்பொழுதும் பொய்யர்களாக இருக்கிறாங்க. அதனால தான் கர்த்தருடைய பேரில் பொய் சொல்கிறது, வாக்குத்தத்தங்கிற பேரில் பொய் சொல்கிறது, பார்க்காத தரிசனத்தை பார்த்தா சொல்கிறது, தேவனது பெறாத வார்த்தையை பெற்றதாக சொல்கிறது, தங்களுடைய வாழ்க்கையில் நிகழாத சம்பவங்களை நிகழ்ந்ததாக சொல்லுவது, இப்படி நிறைய காரியங்களை பொய்யாக சொல்ல முடிகிறது. அதுபோல் பணாசைக்காரர்கள் அப்படியே உள்ளே வந்துட்டாங்க. அதனுடைய விளைவு என்ன? சுவிசேஷத்தை புரட்டிட்டாங்க. சத்தியத்தை புரட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பண ஆசையை நிறைவு பண்ணுறதுக்காக, இந்த பொருளாசையை நிறைவு பண்ணுறதுக்காக வேத வசனங்களே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாம் நிறைய செல்வம், அந்தஸ்து, ஆஸ்தி, அது இது நல்லா ஆபிரகாமை போல சாலோமனை போல தூள் கிளப்புற விதமாக அட்டகாசமாக உலகத்தில் எல்லாரையும் விட அதிகமாக வச்சிருக்கணும் அப்படிங்கிற உபதேசத்தை கொண்டு வந்தாங்க. ஏன்னா பணாசைக்காரர்கள் பணாசையோடு ஊழியத்துக்குள்ளே வந்துட்டாங்க, பொருளாசைக்காரங்க பொருளாசையோடு ஊழியத்துக்குள்ளே வந்துட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஊழியத்தில் ஆடம்பரம் தலை விரித்தாடுகிறது. ஆடம்பரத்தை யாரும் மாற்றலை. அன்றைக்கு ஆடம்பரம் விருப்பமாக இருந்து இன்றைக்கும் ஊழியத்துக்குள்ள வந்து அந்த ஆடம்பரம் தங்களுடைய வாழ்க்கையினுடைய எல்லா பகுதிகளிலும் அந்த ஆடம்பரத்தை வெளிப்படுத்துகிறாங்க. ஊழியத்தின் பயிலும் ஆடம்பரத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அதுபோல் லேட்டஸ்ட் ஃபேஷன் லைஃப், அதாவது அதிநவீன மா அல்ட்ரா மாடர்ன் லிவிங், லேட்டஸ்டான என்ன நாகரிகம் இருக்குதோ உலகத்தில், என்ன கலாச்சாரம் இருக்குதோ அப்படியே பின்பற்றுது. இப்படி எல்லா விதத்திலும் உலகத்துக்கு ஏற்றபடியாக இருந்து கொண்டு ஊழியத்தில் வந்தனால என்னங்க பிரச்சனை அப்படின்னா, இவர்கள் எந்த விதமான ஒரு பின்னணியில் வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படி இருக்கிறாங்களோ அதுக்கேற்றபடி தான் பேசுவாங்க, உபதேசிப்பாங்க, ஊழியம் செய்வாங்க, எல்லா ஊழியங்களையும் அவங்க அந்த விதமாக நடத்தி சொல்லுவாங்க. இதனுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், இவர்கள் ஆடம்பரவாதிகளாக இருந்தால் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு நம்முடைய கிறிஸ்தவ மக்கள் ஆயத்தமாக இருக்கிறாங்க. இவர்கள் பணாசை சார்ந்து பொருளாசை சார்ந்து நாம் வந்து பெரிய பணக்காரன் ஆகிறது தான் வாழ்க்கைங்கிற அடிப்படையில் அவங்க வந்து தங்களை பெரிய ஒரு பணாசை சூழலுக்குள்ளே தங்களை கொண்டு சென்றாலும் நம்முடைய கிறிஸ்தவ ஜனங்கள் அதெல்லாம் வந்து ஆசீர்வாதமான ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்வாங்க. கிறிஸ்தவ மக்கள் இன்றைக்கு பொய்யர்களை ஏற்றுக்கொள்கிறாங்க, கள்ளர்களை ஏற்றுக்கொள்கிறாங்க, கள்ளத்தீர்க்கதரிசி ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்க யாரையும் குறை சொல்லக்கூடாதுங்கிறதான ஒரு தியரிக்குள்ளே வந்துட்டாங்க. யாரையும் குறை சொல்லக்கூடாது, குற்றம் சொல்லக்கூடாது, தப்பாக பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்குள்ளே வந்ததுனால மத்தேயு ஏழு பதினைந்தெல்லாம் செல்லுபடி இல்லாமல் போயிடுச்சு. கள்ளத்தீர்க்கதரிசி எச்சரிக்கையா இருங்கிற அந்த வார்னிங்கெல்லாம் வேலையே கிடையாது. கர்த்தருடைய பேரை சொல்லிட்டான்னா அவன் ஆடம்பரவாதியாக இருந்தா என்ன, அவன் ஆட்டக்காரனாக இருந்தா என்ன, அவன் பாட்டக்காரனாக இருந்தா என்ன, அவன் கூத்தாடியாக இருந்தா என்ன, அவன் டிராமாக்காரனாக இருந்தா என்ன, அவன் காமெடியனாக இருந்தா என்ன, அவன் வந்து மேடையில் துள்ளி குதித்து ஒரு விதமான கூத்து கொண்டாட பண்ணினா என்ன, அவன் கர்த்தருடைய பேரை சொல்கிறத அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். அவன் எவ்வளோதான் பணாசை சார்ந்து பேசுகிறான் சரி, பொருளாசை சார்ந்து பேசுகிறான் சரி, நாம் அதை எதிர்த்து பேசக்கூடாது. ஏன்னா கர்த்தருடைய பேரை சொல்கிறான் அப்படிங்கிற ஒரு மனநிலை கிறிஸ்தவ மக்கள் போயிட்டாங்க. ஆனால் இதில் இருக்கிற சிக்கல் என்னன்னு சொன்னால், இந்த கள்ளர்கள், இந்த பொய்யர்கள், இந்த பணாசைக்காரர்கள், இந்த பொருளாசைக்காரர்கள், இந்த ஆடம்பரவாதிகள், இந்த அதிநவீன வாழ்க்கை முறை விரும்பிகள் அப்படியே ஊழியத்தை செய்கிறதுனால பிற மத மக்கள் இதை பார்த்து விட்டு இதைத்தான் கிறிஸ்தவம் என்று நம்புகிறார்கள்.
இவர்கள் நடத்துகிற நடன ஆராதனைகள், கூத்து கொண்டாட்ட ஆராதனைகள், கான்சர்ட் நடத்துறது, இன்னும் அதை மாதிரி கிளப்பில் நடத்துகிற மாதிரி நடத்துறது, இதைத்தான் அவங்க பார்த்து என்ன சொல்கிறாங்க, நம்முடைய கிறிஸ்தவங்க என்ன பண்ணுறாங்க, இது கிறிஸ்துன்ற பேரை சொல்கிற ஊழியக்காரங்க பண்ணுறதுனால நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கணும், அதுதான் நமக்கு சரியான ஆன்மீகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஆளுகள் போயிட்டாங்க. ஆனால் பிற மதத்தில் உள்ளவங்க இவங்களுடைய ஆராதனை பார்த்துட்டு இதுதான் கிறிஸ்தவ ஆராதனை, இவங்க பொருளாசை சார்ந்து பணாசை சார்ந்து காணிக்கை அடிப்படையாக வச்சு நிறைய விதத்தில் கள்ளத்தனமாக பேசுகிறாங்க. இது கிறிஸ்தவங்களுக்கு புரியலை, நான் கிறிஸ்டியன்ஸுக்கு புரியுது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர்கள் பொய் ஊழியக்காரன் நினைக்கல, இதுதான் கிறிஸ்தவ ஊழியக்காரன். கிறிஸ்தவ ஊழியக்காரன் இப்படி தான் காசு கேட்டுட்டு இருப்பான், காணிக்கை கேட்டே இருப்பான். கிறிஸ்தவ ஊழியக்காரன் இப்படி தான் வந்து உருப்படியாக ஒரு பிரசங்கம் பண்ண மாட்டான், வருகிறவங்கெல்லாம் விழ வைப்பான், ஓட வைப்பான், அலற வைப்பான், சத்தம் போட வைப்பான், ஆர்ப்பாட்டம் பண்ண வைப்பான், குதிக்க வைப்பான், கொண்டாட வைப்பான், ஏதோ எலக்ட்ரிக் ஷாக் ஆகிறது மாதிரி எல்லாரும் வைப்ரேட் பண்ண வைப்பான். இதுதான்டா கிறிஸ்தவம் அப்படின்னு பிற மதத்தும் நினைக்கிறாங்க. கிறிஸ்தவ மக்கள் என்ன சொல்கிறோன்னா, எதையும் என்ன செய்யக்கூடாது. நம்ம மூன்று குரங்கு கதை நமக்கு, நம்முடைய கிறிஸ்தவனுடைய நிலைமை இன்றைக்கு மூன்று குரங்கு நிலைமை. வாயால் என்ன பண்ணக்கூடாது, எந்த எதிர்மறை பேசக்கூடாது, கண்ணால் எந்த தீமை, யாருடைய தீமை என்ன செய்யக்கூடாது, தவறுகளை பார்க்கக்கூடாது, காதால் யாரை பற்றி ஒன்று கேட்கக்கூடாது, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஆனால் பிற மதத்தில் உள்ளவங்க விழிப்பாக இருக்கிறாங்க, அவங்க பார்த்துட்டு இதுதான் கிறிஸ்தவன்னு பிராண்ட் பண்ணுறாங்க. இதில் தான் நமக்கு கஷ்டம் வருது. இது கிறிஸ்தவம் அல்ல. இந்த அதிநவீனமான நாகரிக முறைகள் அப்படியே ஊழியத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்கல்ல, இது கிறிஸ்தவம் அல்ல. நிறைய பணம் இருக்கிறதுனால ஆடம்பரத்தினுடைய தோற்றங்களையே முன்னிலைப்படுத்தி தங்களை உலகத்துக்கு உதவ நிறுத்துகிறாங்களே, இது கிறிஸ்தவம் அல்ல. ஆனால் பிற மதத்தில் உள்ள என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுதான் கிறிஸ்தவம், இதான் கிறிஸ்தவ போதனை, இதான் கிறிஸ்தவ ஆராதனை, இதான் கிறிஸ்தவனுடைய டாக்டரின்ஸு, டீச்சிங்ஸு அப்படின்னு நினச்சிக்கிறான். இதில் தான் நாம் கொஞ்சமாவது உணர்வுள்ள மக்கள், உண்மையுள்ள மக்கள், சத்தியத்தை குறித்த வாஞ்சை உள்ள மக்கள், இல்லைங்க இது தவறு, இவர்களுடைய ஊழியங்களுக்கும் வேதாகமத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இவர்கள் வேதாகமத்திலே சொல்லப்பட்டதான கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள், கபடமுள்ள வேலையாட்கள், ஆதாயத்துக்காக ஊழியம் செய்கிறவங்க, இவங்க ஆண்டவரை சேல்ஸ் பண்ணுறவங்க, வேதாகமத்தை சேல்ஸ் பண்ணுற, அதாவது சத்தியத்தையே சேல்ஸ் பண்ணிட்டு வந்தவங்க அப்படி சொல்லி காட்ட வேண்டியிருக்கு. ஒரு தவறான பிரசங்கத்தை பண்ணும் பொழுது அது ஒரு லட்சம் பேருக்கு ரீச் ஆகுதுங்க. ஆனால் அது தவறுன்னு சொன்னால் ஆயிரம் பேருக்கு தான் ரீச் ஆகுது. இன்னும் தொண்ணூத்தொம்பதாயிரம் பேருக்கு இது விவரமே தெரியலை. ஆனால் கிறிஸ்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம யாரை பற்றி என்ன செய்யக்கூடாது, ஒன்றுமே சொல்லக்கூடாது. இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்றால், கள்ளர்களாக வந்து அப்படியே ஊழியத்தில் இருக்கிறவங்க, பொய்யர்களாக வந்து பொய்யை விடாதபடி ஊழியத்தில் இருக்கிறவங்க, பணாசையில் வந்து பணாசையோட ஊழியம் செய்கிறவங்க மாறுவதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான். அதனால் இவர்கள் கிறிஸ்தவ ஊழியர்கள் அல்ல, இவர்களுக்கும் வேதாகமத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இவர்களை வேதாகமம் கூறுகிற ஆண்டவர் அனுப்புறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஏன்ற வரைக்கும் விழிப்புணர்வு கொடுக்கணும். இந்த விதமான ஊழியங்கள் வேதாகமம் கூறுகிற ஊழியம் அல்ல. இந்த விதமான ஊழியர்களுக்கு வேதாகமத்துக்கு சம்பந்தம் கிடையாது. இப்படிப்பட்ட ஆடம்பரங்களுக்கும் அதிநவீனங்களுக்கும் இப்படிப்பட்ட ஆட்டம் பாட்டம் கூத்து கொண்டாட்டங்களுக்கும் கோமாளித்தனங்களுக்கும் கர்த்தருக்கு சம்பந்தம் இல்லை. நாம தான் அடையாளம் காட்டி கொடுக்க வேண்டும். நாம் தான் அடையாளங்களாக இருக்கிறோம். நாம் தான் வெளிச்சமாக இருக்கிறோம். வெளியரங்கமாக்குறதெல்லாம் வெளிச்சமாக இருக்கிற அந்த வேலையை நாம் செய்யணும். எத்தனை பேர் அதை பற்றி எதிர்தோ பேசினாலும் இந்த வேலையை செய்ய வேண்டும், செய்ய வேண்டும், செய்ய வேண்டும்.